ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த கிரகங்கள் வார ராசி பலனை நம்ம சொல்ல போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசியினுடைய அதிபதி 3ஆம் இடத்துல ஆரம்பத்தில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். குருச்சந்திர யோகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4ஆம் இடம், 5ஆம் இடம், 5ஆம் இடத்துலையும் குரு பார்வை சந்திரனுக்கு இருக்கிறது. அதிகபட்சமாக சந்திரனுக்கு குரு பார்வை இருப்பதால் இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரம், யோகம் மிகுந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் உத்தியோகத்தில் மேன்மை இருக்குமா? பண வரவு எப்படி இருக்கும்? குடும்ப சூழ்நிலை எப்படி? பிள்ளைகளுடைய நிலை எப்படி? டென்ஷன் இல்லைங்க. அஷ்டமத்து சனி விலகிடுச்சு. இப்போ 9ஆம் இடத்துக்கு சனி போயிட்டார். அப்போ அஷ்டமத்து சனி விலகிருந்து ஒரு திருப்திகரமான ஒரு சூழல். ராசியை அதிகபட்சமாக குரு பார்க்குறார் இந்த வாரம். அப்போது தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் இருக்கும். டென்ஷனுக்கே வேலை இல்லை. 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி சந்தோஷம், குதூகலம். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி சந்தோஷமாக இயங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உதாசீனப்படுத்திய உறவினர்களும் கூட மறுபடியும் உங்கள் இல்லங்கள் தேடி மகிழ்ச்சிகரமாக வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம். உங்களுக்கு 2ஆம் இடத்த அதிபதி 10இல் உச்சநிலை பெறுவதால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு யோகம் மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நேரம்.
ரொம்ப பண வரவு என்பது அதிகமாக இருக்கும். செலவினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக செலவினங்கள் ஒன்றும் இருக்காது. செலவு இருந்தாலும் வரவு மிஞ்சி இருப்பதால் உங்களுக்கு வங்கி கணக்கு உயரப்போகிறது. சிறப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல அஷ்டமத்து சனி விலகிடுச்சு. இப்போ 9ஆம் இடத்துல போனதால் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள், தந்தை வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருந்த போதிலும் தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் சிறப்பான ஒரு நேரம். பாருங்கள், 4க்கும் 11க்கும் உடைய சுக்கிரன் உச்ச நிலையில் இருக்கிறார். ஒரு சிலர் 2 வீலரை பழசை விற்றுட்டு 4 வீலர் வாங்கக்கூடிய நிலை, அல்லது 4 வீலரே கார் வாங்கணும்னு ரொம்ப நீண்ட நாளாக எண்ணங்கள் கனவுகளோடு இருந்த அன்பர்களுக்கு இப்போ அது பலிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது வீட்டை பெயிண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரம், வீட்டை அலங்காரம் பண்ணக்கூடிய ஒரு நேரம், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடிய ஒரு நேரம், கலைநயமிக்க தொழிலை செய்யக்கூடிய ஆர்டிஸ்ட்டு பெயிண்டர்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் நிறைந்த காலகட்டம். மற்றபடி அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் கிடைச்சி கண்டிப்பாக நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காலம், நேரம். ஏன்னா சூரியன் சனி பகவான்லேருந்து விலகி வந்தாச்சு. அப்போ சூரியன் தனித்து உங்களுக்கு உச்ச நிலையில் இருப்பது என்பது அரசு ஊழியர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும். செவ்வாய் பகவான் நீச்ச நிலையில் இருக்கிறார். அதுதான் ரொம்ப கொஞ்சம் பிரச்சனை. அப்போ தொழில் ஒரு சிலருக்கு ஒரு மந்தத்தன்மை ஏற்படலாம். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் லாபஸ்தானத்தில் குரு இருப்பது என்பது செவ்வாய் பலவீனமாக இருந்தாலும் நீச்ச நிலையில் இருந்தாலும் எது எப்படி இருந்த போதிலும் தொழில் வளர்ச்சி பெறும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 6ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். மற்றபடி எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மீடியா துறை, பத்திரிகை துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் தந்தைக்கு இடர்பாடுகள் வந்தாலும் பாக்கிய தடைகள் ஏற்பட்ட போதிலும் குலதெய்வ வழிபாடு உங்களை காப்பாற்றும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business இது போன்ற அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். குரு சந்திர யோகம் இருப்பதால் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பைத்தான் பெறப்போகிறீர்கள். இளைய சகோதர சகோதரிகளாகட்டும், மூத்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அவங்களால் அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கப் போகிறது. வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கப் போகிறது. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வச்சு வேலை பார்க்கக்கூடிய முதலாளிகளுக்கும் சரி, அதில் வேலை பார்க்கும் தொழிலாளிகளுக்கும் சரி அற்புதமான நேரம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே சிறப்பான நேரம். மொத்தத்தில் அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். அரசாங்கம் மூலம் ஏதாவது லோன் ஃபெசிலிட்டிஸ் இல்லை சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் செவ்வாய் நீச்சமாக இருப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நினைத்ததை சாதிக்கக்கூடிய காலம், நேரம். மற்றபடி இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப திருப்திகரமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், சந்தோஷமான ஒரு நேரம், டென்ஷன் இருக்காது என்று சொல்லலாம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.